இந்த காலநிலை மாற்றல்னால குளோபல் வார்மிங் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் கோஸ்டல் ஏரியாஸ், கடல் பக்கத்துல இருக்கிற ஏரியாஸ் வந்து அதிகமாக ஹீட்ல பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க வந்து டெம்பரேச்சர் மட்டும் கூட இல்லை, ஹியூமிடிட்டியும் ரொம்ப அதிகம். ஸோ ஹீட் அண்ட் ஹியூமிடிட்டி ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது அது வந்து கண்டிப்பாக நம்ம சுகாதாரத்தை பாதிக்கும். ஸோ எங்க வந்து ஆராய்ச்சி மையத்துலேருந்து நாங்கள் ஒரு புது ஆராய்ச்சி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அதாவது கடலோரமாக இருக்கிற மக்களுக்கு இந்த ஹீட், ப்ரொலாங் ஹீட் வேவ்ஸ் வரதுனால என்னெல்லாம் ஹெல்த்தில் பிரச்சனைகள் வருது, பிபி காரணம் ஒன்று அது இருக்கலாமா, ஹீட் ஓட அந்த சிம்டம்ஸை எப்படி சீக்கிரம் ரெக்கக்னைஸ் பண்ணுறது, மக்களுக்கு எப்படி நம்ம அதிகமாக அதுக்கு விழிப்புணர்வு கொடுத்து இந்த ஹீட் வேவ் வர வர டைமில் அவங்கள வந்து எப்படி பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குது, என்னெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் அவங்களால எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி. அதை அதோட சேர்த்து ஒரு ஏர்லி வார்னிங் டூல் ஒன்று டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட அது எப் எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து வார்னிங் கொடுக்க முடியும் ஜனங்களுக்கு. இது வந்து எங்கள் ஃபிஷ் இந்த ஃபிஷர் ஃப்ரெண்ட்லி மொபைல் அப்ளிகேஷனுங்கிறது இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக இங்கே பாதிக்க அதை ஜனங்க அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மீன்வர்கள் அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நிறைய அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறது. அதே மாதிரி ஒரு ஆப்பை வந்து ஹெல்த்துக்கு கிரியேட் பண்ண முடியுமா, எஸ்பெஷலி இந்த climate related issues, heat related health problems வச்சுட்டு. அதே மாதிரி இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து ஹை பிளட் ப்ரெஷர் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். சர்வேஸில் என்ன பார்க்குறோம்னா மீனவர்களுக்கும் இந்த கோஸ்டல் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வியாதி இருக்குது. அதே மாதிரி சுகர், டயபிட்டிஸ் அதுவும் நிறையா பேருக்கு இருக்குது. கிட்டத்தட்ட மூ மூணுல ஒருத்தருக்கு சுகர் இருக்குது, ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு வந்து ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது. இதுக்கு வந்து சிம்டம்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ அது சைலண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு தடவை எல்லாரும் பிபி செக் பண்ணிக்கணும். ஏன்னா பிபிக்கு வந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டா அதை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். அதனால நம்மளுக்கு ஒன்றும் காம்ப்ளிகேஷன் வராமல் பார்த்துக்கலாம். ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் அதை விட்டோம்னா, இல்லை மாத்திரை சாப்பிடாம விட்டுட்டோம்னா அதுக்கு வந்து போக போக ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இப்போ சில மீண்டு வாரத்துகளில் இந்த கொரோனா கொஞ்சம் அதிகமாக பரவிட்டு இருக்கு. அது நாட்டில் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு. நெய்பரிங் கண்ட்ரீஸும் நம்ம பார்த்தோம்னா சிங்கப்பூர், ஹாங்காங் அந்த மாதிரி நாட்டுகள்லையும் நிறையா ரிப்போர்ட்ஸ் வருது. இது வந்து அந்த ஓமிக்ரான் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் பரவின அதே ஸ்ட்ரெயின் தான். ஆனால் அதில் சில ஸ்மால் மாற்றங்கள், ஜெனட்டிக் வேரியேஷன்ஸ் வந்திருக்கிறதுனால அது வந்து திருப்பி ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி கொரோனா ஸ்பைக் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இனிமேல் அந்த கொரோனாங்கிறது அந்த கிருமி நம்மளோட தான் இருக்க போகிறது, அது எங்கேயும் போக போகிறது இல்லை. எப்படி நம்மளுக்கு இருமல், சளி, ஜுரம் மற்ற வைரஸஸ்னால வருதோ அதே மாதிரி கரோனாவும் ஒரு ஒரு ரெஸ்பிரேட்டரி வைரஸ், ஒரு சுவாச இருந்த சுவாச ஒரு வைரஸ். ஸோ அதுக்கு வந்து என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா, வெளியில் ஒரு கூட்டமான இடத்துல நம்ம போ போகிறோம், ஒரு க்ளோஸ் ரூம், வென்டிலேஷன் இல்லாத இடத்துல, இல்லை ஏசி இருக்கிற ரூமில் போகிறோம், A C bus, train, plane, mask போட்டுக்கிறது நல்லது. இருமல் சளி இருக்கிறவங்க பர்டிகுலராக மாஸ்க் போட்டுக்கணும், இல்லை இன்னொருத்தருக்கு அதை நம்ம வராமல் பரவாமல் அதை பார்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து இருமல் சளி வந்ததுன்னா அதை மூ மூக்கும் வாயும் மூடிட்டு தான் நம்ம அதை இரும்பணும். இங்கே எங்கே சும்மா இருமிட்டு இருக்கக்கூடாது, துப்பிட்டு இருக்கக்கூடாது, சளி எங்கே எங்கே துப்பக்கூடாது. மூணாவது வந்து வீ வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்தால் கையை நல்லா சோப் போட்டு கழுவணும். இந்த பழக்கங்கள் நான் எப்போவுமே நல்ல பழக்கங்கள், அதை நம்மளை வந்து பாதுகாப்போம், நிறையா இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துப்போம். சீரியஸ் ஹார்ட் அட்டாக் வந்தவங்க, இல்லை லங் டிசீஸ் இருக்கிறவங்க, high blood pressure, diabetes control இல்லாமல் இருக்கிறவங்கள அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வந்தால் எப்போவுமே அது கொஞ்சம் சிவியராக வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கலாம் இந்த டைமில், ஏன்னா கொரோனா அதிகமாக பரவிட்டுருக்கு. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, இதுக்கு வந்து ஒன்றும் பேனிக் பண்ணுறதுக்கு, ஒரு அச்சப்படுறதுக்கோ ஒரு பயப்படுறதுக்கோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இப்போ வர இன்ஃபெக்ஷன் பார்த்தோம்னா மைல்டாக தான் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டல் போ போய் சேர வேண்டியிருக்கு. அவங்களுக்கு யூஸ்வலாக நிறைய அண்டர்லைங் இல்னஸஸ் இருக்கும், கோமார்பிடிட்டிஸ் அப்படின்னு இருக்கும். மற்றவங்களுக்கு மைல்டாக வந்துட்டு போயிடுறது, லேசான ஜுரம், இருமல் அந்த மாதிரி தான் வந்துட்டு போகிறது. தடுப்பூசி போட்டதுனால நம்மளுக்கு இருக்கிற இம்யூனிட்டி இப்போ நம்மளுக்கு அது பாதுகாப்பாக இருக்குது.
தடுப்பூசி போடுறதுனால சைடு எஃபெக்ட்ஸ்.
இப்போ வந்து தடுப்பூசின்னு பார்த்தோம்னா சைடு எஃபெக்ட் ஒரு பத்து லட்சம் ஜனங்களை யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சைடு எஃபெக்ட் வந்திருக்கலாம். எப்போ வரும்னா தடுப்பூசி போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம்குள்ளே தான் அந்த சைடு எஃபெக்ட் வரும். இப்போ இத்தனை வருஷம் கழித்து அந்த தடுப்பூசி போட்டதுனால யாருக்கும் இப்போ சைடு எஃபெக்ட் வரப்போகிறதில்ல. அதுவும் இந்த கோவிட் வேக்சின்ஸ் எல்லாம், தடுப்பூசிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சேஃபான வேக்சினாக தான் இங்கே போட்டாங்க நம்ம நாட்டில். ஆனால் கரோனா வந்தவங்களுக்கு கண்டிப்பாக High blood pressure, diabetes, heart attack எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா அந்த கரோனா வைரஸ் அதை நம்ம உள்ளே போய் நம்மளோட சிஸ்டம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அது பாதிக்கிறது. அதனால இப்போ கொஞ்சம் கூடியிருக்கலாம். இந்த ஹார்ட் அட்டாக் வருது, ஸ்ட்ரோக் வருது, இது எல்லாமே கூடியிருக்கலாம். அது வந்து வேக்சின்னால கிடையாது, தடுப்பூசினால கிடையாது. கரோனா வைரஸ் வந்ததுனால அது கொஞ்சம் அதிகமாக இப்போ நம்ம பார்க்குறோம்.
Systems, significant achievements of Fish for All Center over fifteen.
நினைவு பரிசு வழங்குவார்.
உறுப்பினர் மயிலாடுதுறை ஆர் சுதா அவர்களுக்கும் மற்றும் கூடியுள்ள அனைத்து பெரியவர்களுக்கும் மீனவ மக்களுக்கும் மாசா சுவாமிநாதன் துவக்கி வைத்து மீனவ பெண்கள் மற்றும் ஆண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மாசா சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் மீனவ பெண்களும் ஆண்களும் எப்படி பயன்படுத்துவதில் அவர்களை வந்து தயார் செலுத்த முடியும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த கூட்டம் ஆரம்பி.
மாவட்டம் பாதிக்கும். கடலோர மாவட்டம் எல்லாம் பாதிக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களோட மீன்துறை துணை இயக்குனர் அவர்கள் வந்து.
டாக்டர் வேல்விழி அவர்களே, இந்த மரியாதைக்குரிய நாட்டார் காரியதரிசி மற்றும் பஞ்சாயத்தார்களே.
இருக்கிற அவர்களுடைய குறைகள். நம்பர் ஒன் மாநிலமா இருக்காங்க, எல்லாம் நம்பர் ஒன் முதலமைச்சர் ஆகிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் முழு முழு காரணம் காரணம் முத்தமிழ்.
இங்க வந்து பார்த்தா மீனவ சமுதாய மக்களுக்காக, அவங்க முன்னேற்றத்திற்காக இப்படி ஒரு ஃபவுண்டேஷன்.
இருக்கின்ற காலத்தில் கேரளா மாநிலத்தில் இருக்கின்ற ஆலப்புழா என்ற மாவட்டத்திற்கு சென்றேன். அங்கே கடல், அதாவது
சின்னூர் புதுக்குப்பம் புதுக்குப்பம் கிராமத்திலிருந்து தேவராஜ், முழு நடராஜன், ஐயனார் அப்பன் முழுக்குத்துறை, பவுனம்மாள்.